அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போவோம் என்று பார்க்கின்ற போது, இந்த பொது வேட்பாளர் விவகாரமானது இப்போது அதிகமாக பேசு பொருளாக இருக்கின்றது. இன்றைய தினம் பொது வேட்பாளர் விடயம் அறிவிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்ட நிலையிலே இந்த விடயமானது இப்போது கை நழுவப்பட்டு நாளைய தினம்தான் இந்த பொது வேட்பாளர், அதாவது புதன்கிழமை நாளைய தினம் யார் தமிழர்கள் தரப்பிலே களமிறங்க போகின்ற பொது வேட்பாளர் என்ற விடயம் அறிவிக்கப்பட போகின்றது. இதற்காக இப்போது 2 பேருடைய பெயர் இறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இன்னும் ஒரு கருத்து வெளிவருகின்றது. ஆனா திட்டம், ஆவணா திட்டம் என்று 2 திட்டம், அதாவது ஏ பி என்று சொல்லப்படுகின்ற இரண்டு திட்டங்கள் வைத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த பொது வேட்பாளர் நிலை கைவிடப்படலாம் என்ற அடிப்படையிலும் பலர் தம்முடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அதோடு இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பல தமிழ் அமைப்புகள் இப்போது தங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தல் இலங்கையிலே எதிர்வருகின்ற 9ஆம் மாதம், அதாவது அடுத்த மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலானது இடம்பெறுவது உறுதி என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்கின்ற திகதியானது இந்த மாதம் 15ஆம் திகதியோடு நிறைவடைகின்றது. அதற்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரங்கள், பின்னர் தேர்தல் சூடுபிடிக்கின்ற நிலை, இப்போதே அந்த தேர்தல் நிலவரங்கள் எல்லாம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே 15 பேருக்கு மேற்பட்டவர்கள் இப்போது கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாகவும் இன்னும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்ற அடிப்படையிலே பலரும் குறிப்பிட்டு வருகின்றார்கள். பொது வேட்பாளரோடு சேர்த்து இன்னும் இந்த நிலை அதிகரிக்கும். தமிழர்கள் தரப்பு பொது வேட்பாளரோடு சேர்த்து இன்னும் இந்த எண்ணிக்கை, அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போகின்றவருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற ஒரு விடயத்தை உருவாக்கி இருந்தார்கள். அதோடு இந்த சிவில் சமூக அமைப்புகள் கிட்டத்தட்ட ஒரு 50 வரையிலான சிவில் சமூக அமைப்புகளும் 7 தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளுக்கும் இடையிலே புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த 7 தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள் என்றால் குறிப்பாக தமிழரசு கட்சியையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரையும் தவிர ஏனைய தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள் என்று பார்க்கின்ற போது டெலோ, புலட், EPRLF, அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம் என்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டிருந்தார்கள். இதற்கு காரணம் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை வெற்றியடைய வைப்பது என்ற நோக்கோடு. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு அல்லது யார் பொது வேட்பாளர் என்பது அறிவிக்கப்படலாம் என்ற அடிப்படையிலே தனியார் விருந்தினர் விடுதியொன்றிலே இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் அதே போன்று இந்த ஏழு தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளுக்கும் இடையிலே இறுதி செய்யப்பட்டவர்களிலே யாரை நாங்கள் தெரிவு செய்ய போகின்றோம், இதில் இறுதி செய்யப்பட்டவர்கள் என்று பார்க்கின்ற போது 4 பேருடைய பெயர் இருந்ததாகவும் அதிலும் இருந்து 2 பேருடைய பெயர் தான் இறுதி செய்யப்பட்டிருந்ததாகவும், இதிலே ஒருவர் யார் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி சட்டத்தரணியாகவும் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினராகவும் அதுவும் கொழும்பு கிளை தலைவராகவும் இருக்கின்ற தவராசா அவர்கள். அடுத்தது யார் என்று பார்க்கின்ற போது அதே தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அரியநேந்திரன் போன்றவர்கள் தான். இவர் கிழக்கை சேர்ந்தவர்கள். எனவே இந்த இரண்டு பேருடைய பெயர் தான் இறுதி செய்யப்பட்டதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்த செய்திகளாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இவர்களிலே யாரை ஜனாதிபதி, அதாவது பொது வேட்பாளராக தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலை களமிறக்கப் போகின்ற என்ற அடிப்படையிலே இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று சொல்லப்படுகின்ற இந்த சிவில் சமூக அமைப்புகள், தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்த அந்த அமைப்புக்கு இடையிலே கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த கலந்துரையாடலானது நீண்ட நேரமாக விவாதத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. காரணம், யாரை முன்னிலைப்படுத்துவது என்ற நிலைப்பாட்டிலே இழுபறி நிலை இருந்திருக்கின்றது. இதனால் யாரை முன்னிலைப்படுத்துவது என்ற நிலைப்பாட்டை எதிர்வருகின்ற புதன்கிழமை ஒத்தி வைக்கின்றோம் அல்லது ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடப் போகின்ற தமிழர் யார் என்பதை தெரியப்படுத்துகின்ற விடயத்தை, பொது வேட்பாளர் யார் என்பதை தெரியப்படுத்துகின்ற விடயத்தை எதிர்வருகின்ற புதன்கிழமை, அதாவது நாளைய தினம் அறிவிப்போம் என்ற அடிப்படையில் இப்போது இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையானது குறிப்பிட்டிருக்கிறது. இந்த விடயமானது அதிகளவாக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது கடுமையான விமர்சனங்களும் இந்த விடயங்களுக்கு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. காரணம், ஒரு தீர்மானத்தை கூட எடுக்க முடியாமல் இருக்கின்றார்கள் இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை அல்லது சிவில் சமூக அமைப்புகளும் கட்சிகளும் இணைந்து ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அல்லது ஒரு பொது வேட்பாளரை முன்னிலைப்படுத்துவது அவர் ஒரு நபர் அல்ல, மாறாக அந்த பொது வேட்பாளர் தமிழர்களுடைய கருத்தியல் தான். எனவே எல்லோருமே ஒற்றுமையாக சேர்ந்து முன்னிறுத்த வேண்டிய விடயத்தை இப்படி இழுத்தடிப்பு செய்கின்றார்கள் என்ற அடிப்படையில் பலரும் தங்களுடைய கருத்தை முன்வைத்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இன்னும் பலர் சில கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இதற்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார்கள், அரசியல் சார்ந்த யாரையும் களமிறக்க மாட்டோம், அரசியல் கட்சிகளில் இருக்கின்ற யாரையும் களமிறக்க மாட்டோம், மாறாக சிவில் சமூகம் சார்ந்த ஒரு பொது நிலையினரையே நாங்கள் களமிறக்குவோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அதற்கு முரணாக இப்போது அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் தான் இப்போது முன்னிலைப்படுத்தப்படுகின்றார்கள். அதுவும் தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இளஞ்செழியன் நீதவானாக இருக்கின்ற இளஞ்செழியன் அவர்களுடைய பெயர் கூட அங்கே முன்வைக்கப்பட்டதாக பல தகவல்கள் வெளியாகி இருந்தது. அது மாத்திரமல்லாமல் CV Vigneswaran அவர்களுடைய பெயரும் முன்வைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. எனவே இந்த விடயங்களினால் அதற்கு எதிரான விமர்சனங்கள் இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் எந்த ஒரு விடயத்தையும் தீர தீர்மானித்துத்தான் முடிவெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று சொல்லப்படுகிற இந்த சிவில் சமூக அமைப்புகளும் இந்த தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்த அந்த அமைப்பானது இந்த முடிவை இப்போது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது உடனடியாக எந்த தீர்வையும் எடுத்து விடாமல் இன்னும் கொஞ்சம் நிதானித்து முடிவெடுக்கலாம் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை தெரிவித்திருப்பதாகவும், அதாவது நாளைய தினம் யார் பொது வேட்பாளர் என்பது அறிவிக்கப்படலாம் என்றும் பலர் குறிப்பிட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது டெலோ அமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வினோ நோகராத லிங்கம் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த டெலோ அமைப்பினரே குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு முழுமையான ஆதரவோடு இருக்கின்றார்கள். அதாவது டெலோ அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு முழுமையான ஆதரவை வழங்கியிருந்தார். இதற்கு முன்னர் அவர் சஜித் பிரேமதாச மன்னாருக்கு வருகின்ற போது சஜித் பிரேமதாசவுடன் பேசியிருந்தாலும் அங்கும் பல விமர்சனங்கள் வந்திருந்தாலும் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு முழுமையான ஆதரவை வழங்கியிருந்தார். காரணம் அவருடைய கூட்டணி என்ற அடிப்படையிலே. அப்படி இருக்கின்ற போது அதே கட்சிக்குள்ளே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரான வினோ நோகராதலிங்கம் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஒருபோதும் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது என்னுடைய கட்சி தான் ஏற்றுக்கொண்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏனென்று பார்க்கின்ற போது நான் வன்னி மக்களோடு பேசி இருக்கின்றேன். வன்னி மக்களோடு உரையாடுகின்ற போது அவர்களுக்கு பொது வேட்பாளர் சார்ந்து எந்த விதமான கருத்துமே அவர்களிடம் இல்லை, அல்லது பொது வேட்பாளருக்கான தேவை அவர்களிடம் இல்லை என்ற அடிப்படையிலே மக்கள் குறிப்பிட்டதாக தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றனர். எனவே மக்கள் யார் பக்கமோ அவர்கள் பக்கம்தான் நான் என்ற அடிப்படையிலும் இதிலே தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும், இதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தல் புறக்கணிப்பு, தமிழரசு கட்சியானது அதாவது தென்னிலங்கை வாக்காளருக்கு வாக்களித்தல் என்ற விடயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த இரண்டு கட்சிகளும் ஒருங்கிணைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். எனவே வாக்குச்சிதறல் ஏற்படாது, மக்கள் மத்தியில் இந்த விடயத்தை கொண்டு சேர்க்கலாம். இதனால் அந்த இரண்டு கட்சிகளும் பிரிந்து நிற்கின்றது. இது ஒரு விஷப்பரட்சை, அதாவது பொது வேட்பாளர் என்ற விடயம் விஷப்பரட்சை என்ற அடிப்படையிலே வினோ நோகராதலிங்கம் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்ததாக சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு தெரியும். எம்.ஏ. சுமந்திரன் போன்றவர்கள் இந்த பொது வேட்பாளர் ஒரு விஷப்பரட்சை என்று பல காலமாகவே சொல்லி வருகின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை குறிப்பிடுகின்ற விடயம் தேர்தல் புறக்கணிப்பு. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயமானது தென்னிலங்கை வேட்பாளர் ஒருவரை வெற்றி பெற வைப்பதற்கான செயலாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலே அவர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள். இப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்கள் தரப்பில் இருக்கின்ற மிக முக்கியமான 5 அமைப்புகள் இப்போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். இதிலே ஒன்று என்னவென்று பார்க்கின்ற போது உலக தமிழ் அமைப்புகளின் பேரவை, அடுத்தது என்னவென்று பார்க்கின்ற போது வட அமெரிக்க தமிழ் சங்கம், அடுத்தது என்னவென்று பார்க்கின்ற போது ஒருங்கிணைந்த தமிழ் அமெரிக்க அரசியல் குழு, அடுத்தது என்னவென்று பார்க்கின்ற போது உலக தமிழ் அமைப்பு, இலங்கை தமிழ் சங்கம் போன்றவை இந்த விடயத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். ஒருங்கிணைந்த அறிக்கையையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த புலம்பெயர்ந்த அமைப்புகள் எல்லாம் இப்போது பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு ஆதரவாக வந்து கொண்டிருக்க, புலத்திலே அதாவது எங்களுடைய நாட்டிலே இருக்கின்றவர் தமிழ் அமைப்புகளும் தமிழ் கட்சிகளும் இந்த பொது வேட்பாளரை கைவிடுகின்ற நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது பல தமிழ் தேசிய கட்சிகளும் பிரிந்து நிற்கின்றது. இப்படி இணைந்து நிற்கின்ற கட்சிக்குள் இருக்கின்றவர்களும் பிரிகின்ற நிலை காணப்படுகின்ற இந்த வினோ நோகராதலிங்கம் அவர்களுடைய கருத்து போன்றிருக்கின்றது. பலருக்கும் இது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. காரணம், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பல தமிழ் அமைப்புகள் ஏன் சிலர் தன்னிச்சையாகவே அதுவும் தன் ஆர்வலராகவே இந்த விடயத்துக்கு முன் வந்து எந்த அமைப்பும் சாராதவர்கள் தனித்து செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மறைமுகமாக இலங்கைக்குள்ளே அவர்கள் செயற்பட்டு புலம்பெயர்ந்திருக்கின்றவர்கள் இலங்கைக்குள்ளே வந்து செயற்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தது. எனவே இந்த விடயங்களினால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பதிலே குறிக்கோளாக இருக்கின்றார்கள். ஆனால் இங்கிருக்கின்ற சில அமைப்பு, அதாவது இங்கிருக்கின்ற சில கட்சிகள் தான் இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த பொது வேட்பாளர் யார் என்பதை பலரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். தேர்தல்களும் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தென்னிலங்கையிலே பற்றி எறிகின்ற அளவுக்கு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் சூடு பிடித்திருக்கின்றது. அதாவது தேர்தல் பிரச்சாரம் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை, ஆனால் தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பித்து விட்டார்கள் இந்த மிக முக்கியமான கட்சிகள் சார்ந்தவர்கள்லாம்.
ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்களும் மிக தீவிரமான பிரச்சார கூட்டங்களிலே அல்லது பிரச்சார கூட்டம் என்று சொல்லாவிட்டாலும் அது பிரச்சார கூட்டங்கள் என்று சொல்கின்ற அளவுக்கு அவர்கள் இப்போது தங்களுடைய செயல்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவும் வடக்கு கிழக்கு வாக்குகளை கவர்வதற்காக துரிதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அப்படி இருக்கின்ற போது இன்னும் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு சாமானிய மக்களை சென்று சேரவில்லை என்பது 100க்கு 100% உண்மைதான். இதிலே வினோ நோகராதலிங்கம் அவர்கள் சொன்ன விடயம் 100க்கு 100% ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம்தான். காரணம் என்னென்னு பார்க்கின்ற போது இன்னும் யார் பொது வேட்பாளர் என்பது தெரிவு செய்யப்படவில்லை, அல்லது ஒருவரை பொது வேட்பாளராக இறக்குவதற்கு அவர்களிடம் ஆட்களும் இல்லை. இதனால் தான் அரசியல் கட்சி சார்ந்தவர்களை இறக்குகின்றார்கள். அத்தோடு இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் மக்கள் மயப்படுத்தப்படவில்லை. இதுவும் உண்மையான விடயம் தான். இன்னும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் மக்கள் மயப்படுத்தப்படாமல் இருக்கின்றதும் ஒரு பேராபத்தை ஏற்படுத்தலாம். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது பல நாட்களின் பின்னர் அல்லது பல வருடங்கள், 15 வருடங்களின் பின்னர் 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற ஒரு கட்சிகள் எல்லாம் இணைந்திருக்கின்றது, சிவில் சமூக அமைப்புகள் இணைந்திருக்கின்றது, மத தலைவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். எங்களுக்கான தீர்வு என்ற விடயம் அதிகமாக பேசப்படுகின்றது. எனவே ஏதோ ஒரு மாற்றம் எங்களுக்குள்ளே வந்து கொண்டிருக்கின்றது, ஒருங்கிணைப்பு இடம்பெறுகின்றது. இந்த பொது வேட்பாளரை வைத்துக் கொண்டு தமிழர்களை ஒன்றுபடுத்தி விடலாம் என்பது பலருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் இங்கே இன்னும் அது ஆமை வேகத்திலே நகர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இது வெற்றியடையாமல் போனால் இனி வருகின்ற சந்ததி கூட, இந்த தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கிற சந்ததிகள் எல்லாம் இந்த விடயத்தை கையிலே எடுக்காமல் அச்சத்தோடு இருக்கின்ற நிலை காணப்படும். ஒருவேளை இம்முறை கையிலே எடுத்த பொது வேட்பாளர் என்ற விடயம் தோல்வியடைந்தால் இனி வருகின்ற சந்ததி இப்படியான விடயங்களை கையில் எடுப்பதற்கு கொஞ்சம் அஞ்சுவார்கள். காரணம், இந்த தோல்வி அவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அத்தோடு தமிழ் மக்களே இப்போது தேசியம் பாலிருந்து வெளியே சென்று விட்டார்கள் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கையிலே பிரச்சாரங்களை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். ஏன் எங்களுக்குள்ளே இருக்கின்ற தமிழர்கள் கூட, தமிழ் கட்சி சார்ந்தவர்கள் கூட இந்த பிரச்சாரங்களை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். எனவே இந்த விடயத்தை நன்கு கருத்திலே எடுத்து செயற்பட வேண்டும். ஒருவேளை வினோ அவர்கள் சொன்னதை போன்று, ஒருவேளை சுமந்திரன் அவர்களை சொன்னதை போன்று இது ஒரு விஷப்பரட்சை என்று நீங்கள் நிரூபித்து விடாமல் இதை தகுந்த ஒரு விட்டுக் கொடுப்போடு தகுந்த முறையிலே முன்னகர்த்தி சென்று முதலிலே மக்கள் மயப்படுத்துகின்ற செயற்பாட்டை செய்கின்ற போது சிறப்பாக இருக்கும். காரணம் என்று பார்க்கின்ற போது 1976ஆம் ஆண்டு கால பகுதியிலே தனிநாடு கோரிக்கையோடு தமிழர் விடுதலை கூட்டணியானது மிக பெரும்பான்மை வெற்றியை பெற்று நாடாளுமன்றம் சென்று எதிர்க்கட்சி தலைவராக அமிர்தலிங்கம் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனவே இந்த விடயமானது பெரிதளவிலே பேசப்பட்ட விடயமாக இருந்தது. இதற்கு காரணம் தமிழ் மக்கள் மத்தியிலே விதைக்கப்பட்டிருந்த அந்த தேசிய உணர்வு. எங்களுக்கு தமிழ் தேசிய பாதை என்பது தேவைப்படுகின்ற ஒன்றாக இருந்தது. எனவே தமிழ் தேசியத்தை உடைக்கின்ற செயற்பாட்டை தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் செய்வதனால் இவர்களோடு சேர்ந்து வாழ முடியாது, தனிநாடு கோரிக்கை என்பதை ஏற்றுக்கொண்டார்கள் அந்த காலகட்டங்களை தமிழ் மக்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அப்போது இருந்த போராளி இயக்கங்களும் சரி, அப்போது இருந்த சில சிவில் சமூக அமைப்புகளும் சரி, அப்போது இருந்த கட்சிகளும் மக்கள் மயப்படுத்தி இருந்தார்கள் இந்த விடயத்தை. சாமானிய மக்களுக்கு, பாமர மக்களுக்கு இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்த்திருந்தார்கள், எங்களுடைய தேவையை சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்னும் இந்த கட்டமைப்பு அந்த வேலையை செய்யவில்லையோ என்ற ஒரு எண்ணம் பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொது வேட்பாளர் வருகின்ற புதன்கிழமை, அதாவது நாளைய தினம் அறிவிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்குள்ளும் எந்த குளறுபடியும் இல்லாமல் பொது வேட்பாளர் நிலைப்பாடு அறிவிக்கப்பட்டு இது மக்கள் மயப்படுத்தப்பட்டு ஒரு வெற்றி அடைகின்ற போதுதான், எடுத்த காரியத்தை நிறைவேற்றுகின்ற போதுதான் அடுத்த சந்ததியும் தேசியத்தினுடைய சில விடயங்களை கையிலே எடுக்கின்ற போது அல்லது தமிழ் தேசிய பாதையிலே சில விடயங்களை கையிலே எடுக்கின்ற போது அஞ்சாமல் துணிந்து செய்வார்கள். ஒருவேளை இது படுதோல்வி அடைந்தால் இந்த விடயத்தை கையிலே எடுப்பதற்கும் கொஞ்சம் அச்சம் ஏற்படும். எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும் என்பதுதான் பல மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. உண்மையிலே அந்த விடயம் இன்னும் மக்கள் மயப்படுத்தவில்லை. இப்போது பல இளைஞர்களை கேட்கின்ற போது பொது வேட்பாளரா அது யார் என்ற அடிப்படையிலே அவர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் அப்படி ஒன்றும் எங்களுக்கு தெரியாதே என்ற அடிப்படையிலும் அவர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அரசியல் அவதானிகள் அதிகமாக பத்திரிகை செய்திகளை பார்க்கின்றவர்களுக்கு தான் இந்த பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற விடயங்கள் சார்ந்து கொஞ்சமாவது தெரிகின்றது. வெறுமனே இது சார்ந்த எந்த அக்கறையும் அல்லது இதை பற்றி யோசிக்காத பாமர மக்களுக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் அறவே தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே மக்கள் மயப்படுத்தப்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்படுவார். ஒருவேளை அரியநேந்திரனா அல்லது ஒருவேளை தவராசாவா அல்லது இந்த AB என்று சொல்லப்படுகின்ற இரண்டு திட்டங்களிலே இவர்கள் இருவரையும் தவிர்த்து இன்னும் ஒருவரை களமிறக்கப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.